இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்னு குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் நானூற்றி எண்பது, லாஸ்ட் வீக் ரிசல்ட் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது எழுநூற்றி ரெண்டு. பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றி முப்பத்தி ஒன்று ஒன்பது எட்டு எட்டு. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் சொன்ன ஒரு விஷயம் அதுதான், கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தேன். உங்கள் சப்போர்ட் வந்து நேற்று வீடியோவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, அருமையாக இருந்துச்சு. ஸோ சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே நன்றி நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் கேட்குறோம். ஸோ நீங்கள் இப்படி பண்ணுறதுனால தான், நீங்கள் இந்த மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் சரிங்களா ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம இன்னும் கொஞ்சம் பழைய மாதிரி எடுத்து கொடுப்போம். சரிங்களா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி என்ன பண்ணமோ அந்த மாதிரி நம்ம ரெகுலராக எடுத்து கொடுப்போம். ஸோ உங்கள் சப்போர்ட் வந்து மீண்டும் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நான் வந்து கேட்டுக்கிறேன் நான். சரிங்களா, இப்போ நேற்று என்ன பண்ணீங்களோ, நேற்று வீடியோவுக்கு பண்ணீங்களோ அந்த மாதிரி எல்லா வீடியோவுக்கும் எங்களுக்கு கொஞ்சம் பண்ணுங்கள். ஏன்னா பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு பேர் பார்த்துருந்தீங்க, நல்லா லைக் பண்ணியிருந்தீங்க. சரிங்களா, அதுக்காக தான் நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது நம்ம போகணுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம்னு சொல்லியிருந்தேங்க. சரிங்களா, ஸோ இந்த மாதிரி சப்போர்ட்டு தான் கேட்குறோம் நம்ம. சரிங்களா, ஒரு பதிமூணாயிரம் பேர் இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு மூணாயிரம் நாலாயிரம் பேர் கூட நம்மளை விரும்பலன்னு நம்ம கேட்டிருந்தோம். ஸோ நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சரிங்களா, போன வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் முன்னாடியே எடுத்து போட்டிருக்கணுங்க, கொஞ்சம் நைட்டு எடுத்து போட முடியலைங்க, அதனால தான் இப்போ எடுத்து போகிறோம். கொஞ்சம் சீக்கிரமாக போடுறோம். சரிங்களா, ஒரு பத்து மணி பத்தரைக்குள்ளே வர மாதிரி தான் நம்ம போடுறோம். அதை எடுத்து கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றிங்க. இந்த சப்போர்ட் இது மீண்டும் தொடரணும்னு நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா, ரெகுலராக அதை பண்ணுங்கள். நம்மளும் ரெகுலராக வீடியோ போடுவோம். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டோமாவே நம்ம இன்னும் கொஞ்சம் சிங்கிள் போர்டில் எல்லாமே நம்ம இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக எடுத்து கொடுப்போம். சரிங்களா, அது உங்களுக்கே தெரியும். அதை கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. அதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற அதே ஒரே ஒரு விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா, லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ரெகுலராக வீடியோ போடுறதுக்கும் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட் ஆகும், சரிங்களா? ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதனால் ஃபஸ்ட்டு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா? அப்படி நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டிங்கன்னா தான் எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து தருவோங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தருவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்து ஒரு அஞ்சு ஜோடி எடுக்க முடியுங்க, சரிங்களா? அஞ்சு ஜோடி எடுத்தீங்கன்னாவே நீங்கள் உங்கள் கையில் வெற்றி இருக்குதுன்னு அர்த்தம், சரிங்களா? அதேமாரி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு எம்சி guessing ஒன்று கொடுப்போங்க, சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் ஒரு எம்சி guessing கொடுப்போம். அதை விட இந்த அஞ்சு ஜோடியை மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம், அப்படி தான் வின்னிங்கும் வாங்கி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அதை எல்லோரும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி நமக்கு வந்து லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்களோ அதேமாதிரி இந்த ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி உங்கள் கையில் இருக்குங்க, சரிங்களா? இன்றைக்கி உண்டான guessing பார்த்தலாம். இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஒன்று ஆறு மூ மூணு ஒன்று மூணு ஆறு ஏழுங்க. ஏழு பி போர்டில் ஏழு ஒன்று எட்டு ஜீரோ, சி போர்டில் ஆறு ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்பதுங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா நம்ம தெளிவாக சொல்லியிருந்தேன், அப்படி மார்க் பண்ணாலும் ஃபஸ்ட்டு மூணு இதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்படி நம்ம மார்க் பண்ணினா கூட நீங்கள் ஃபஸ்ட்டு மூணு இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறதா நம்ம எடுத்து மேலே எழுதியிருப்போம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறதா நம்ம மேலே எடுத்து எழுதியிருப்பாங்க. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான் தெரியும். நம்ம ஒரு வேளை மார்க் பண்ணாமல் விட்டுட்டோம், வீடியோ கொஞ்சம் சீக்கிரமாக போன்னு விட்டால் கூட நீங்கள் அதை எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுதாங்க இம்பார்ட்டண்டான நம்பர், சரிங்களா? அந்தளவுக்கு தான் அமைஞ்சிருக்கு, அப்படி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ஒன்று ஜீரோ ஆறு ஆறு கண்ணு வச்சுக்கோங்க. ஏழு ஜீரோ ஏழு நாலு மூணு ஆறு அஞ்சு ஏழு ஏழு ரெண்டு மூணு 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 ஒரு பெண்டிங் நம்பர் உங்களுக்கு தெரியும். அஞ்சு அஞ்சு கண்ணு வச்சுக்கோங்க. நேற்று கொடுத்துருந்தோம் ஜீரோ அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்பது எட்டு. கண்டிப்பாக இதுலேருந்து எல்லா போர்டும் பாஸ் ஆகும். எல்லோரும் எடுத்து எடுத்து பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல் போர்டு பார்த்தலாம். ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் நான் போகிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஜீரோ போகிறேங்க, சரிங்களா? ஆறு ஜீரோன்ற நம்பர் அதிகப்படியான கணக்கில் நான் போகிறேன். அது சப்போர்ட்டுக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறேன், சரிங்களா? இந்த அஞ்சு ஏழு அப்படின்றது என்னன்றது உங்களுக்கே தெரியும், ஏன் அதை கொடுக்குறன்றதும் தெரியும், சரிங்களா? மெயின் இது சப்போர்ட்டுக்கு இந்த நம்பர், இது ரெண்டு நம்பர் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு மிஷின் நம்பர்லேயோ ஒரு ட்ரையல்லையோ வந்துட்டால், இப்போ நான் ஒன்று சொல்கிறேங்க, நான் கொடுக்குறது மிஷின் நம்பரில் வந்துட்டால் கூட ஓகே அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். நம்ம ஒரு அஞ்சு செட்டு மட்டும் எடுத்து கொடுக்கலாங்க, சரிங்களா?
நம்ம கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பர்லேயே ட்ரையல்லே வந்தால் கூட ஓகேங்க சார், நீங்கள் அந்த மாதிரி எடுத்து கொடுங்க அப்படின்னா நம்ம எடுத்து கொடுக்கலாம். கொஞ்சம் நம்பர் கம்மி பண்ணி தரலாம். நம்ம ஏன் ஆறு ஃபார்முலா யூஸ் பண்ணணும், ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணால் அதிலே வந்துடும். சரிங்களா? அஞ்சு நம்பர் ஆறு நம்பர்லேயே நம்ம எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அது என்ன யூஸ்? நமக்கு மிஷின் நம்பரில் வந்துட்டாவோ ட்ரையலில் வந்துட்டாவோ எந்த ஒரு யூஸும் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் புரிஞ்சுக்காங்க, ஒரு பத்து நம்பர் பன்னெண்டு நம்பர் கொடுக்குறதுக்கான காரணம் அதுதான். சரிங்களா? நானும் இல்லை, யாருமே சிங்கிள் ஷாட் அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. எல்லா கெஸ்டர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஐசியாக இருக்கட்டும், த்ரீ டி நம்பராக இருக்கட்டும், மினிமம் பத்து நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து என்னுடைய காரணத்தை நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக என்னுடைய காரணத்தை சொல்லிடுறேன். ஏன்னா இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறமேட்டு நமக்கு ஒரு மிஷின் நம்பர் இருக்குது, ரெண்டு ட்ரையல் இருக்குது, இன்னும் மூணு ரிசல்ட் இருக்குது. நாளைக்கு குழுக்களுக்குள்ளாத இன்றைக்கி குழுக்களுக்குள்ளாடியே ஒரு மிஷின் நம்பர் குழுக்குவாங்க, ரெண்டு ட்ரையலு குழுக்குறாங்க. அப்போ மூணு ரிசல்ட் வந்துடுது. நம்ம கொடுக்குற நம்பர் அதில் வந்துட்டால் யாருக்கும் எந்த ஒரு பயனும் இல்லை. அதுக்காக தான் வந்து நம்ம இன்னும் அதுக்கு அடுத்தது என்ன வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம guessing எடுக்கிறோம். நம்ம guessing வந்து இன்றைக்கி அடித்த ரிசல்ட் ஒன்பது எட்டு எட்டுக்கு ரிசல்ட் எடுக்கிறது இல்லைங்க. அதுலேருந்து என்ன ரிசல்ட் வருது, அதுலேருந்து வந்துச்சுன்னா அடுத்தது என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூணு ரிசல்ட்டை கம்பேர் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம். அடுத்த மூணு என்ன வரும்னு அதுக்கு ப்ரூஃப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குரூப்பில் நிறையா ட்ரிப் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர், ட்ரையல் ஒன்று, ட்ரையல் ரெண்டு எல்லாமே போட்டு காமிச்சிருப்போம். அந்த மாதிரி தான் வந்திருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம் அதிகமாக வரக்கூடிய நம்பருக்கான காரணம் அதுதான். ஒரு ரிசல்ட் எடுங்கன்னா குறைஞ்சது நான் ஏற்கனவே எப்படி guessing எடுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் போட்டிருந்தேங்க. மினிமம் எத்தனை நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறு நம்பர் இருக்கும். சரிங்களா? நான் உங்களை மேட்ச் பண்ண சொல்கிறேன், நீங்கள் ஒரு கெஸ்ஸருங்க, என்ன நாங்கள் எப்படிங்க மேட்ச் பண்ணுறது தெரியாதான் உங்களுக்கு வரேன்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்குண்டான காரணத்தை நான் சொல்லிடுறேன். நான் ஒரு guessing எடுக்கும்பொழுது இதில் ஒரு இருபது நம்பர் நான் எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்னா நான் இங்கே இரநூறு நம்பர் நான் பார்த்துருக்கணும், இரநூறு டு முந்நூறு நம்பர் நான் பார்த்துருக்கணும். அதிலேருந்து தான் நான் ஃபில்டர் பண்ணி எடுக்கிறேன். ஸோ இப்போ என்னுடைய மைண்டில் இப்போ ஒன்பது ஆறு ஆறுக்கும் ஆறு ஆறு நாலுக்கும் ஆறு ஆறு ஒன்று ஆறு ஆறு ஒம்போதெல்லாம் இருக்கும். புரியுதுங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதில் இது ரெண்டு தான் வர மாதிரி இருக்குன்னு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறோம். நான் எப்படி அந்த இரநூறு முந்நூறு நம்பர்லேருந்து ஒரு இருபது நம்பர் எடுக்கிறனோ அதேமாரி நான் கொடுக்குற நம்பர்லேருந்து நீங்கள் ரிப்பீட்டட் நம்பர் எடுத்தால் போதும். இப்போ இதில் பாருங்கள், ரெண்டு காமன் நம்பர் என்ன ரிப்பீட்டட்னு பாருங்கள். சரிங்களா? ஆறு ஆறும் வந்திருக்கும். சரிங்களா? ஆறு ஏழும் வந்திருக்கும், ஆறு ஒன்பதும் வந்திருக்கும். இதை தான் பார்த்து எடுக்க சொல்கிறேன். இப்படி தான் கம்பேர் பண்ண சொல்கிறேன். இதை நம்மளே கொடுத்துடலாம் உங்களுக்கு. சரிங்களா? இருந்தாலும் நீங்கள் அதை பண்ணும்போது தான் நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு அந்த ஞாபகம் வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தாங்க சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான் உங்கள்கிட்ட உங்களை பண்ண சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் ஓ ஒன்பது ஆறு ஆறு கொடுத்துருந்தாங்க, ஆறு ஆறு நாலு வந்து பவர் தான், சரி ரைட்டு அப்படி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கம்பேர் பண்ணுன்றதுக்காக தான் உங்களை அதை பண்ண சொல்கிறோம். சரிங்களா? நம்ம எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா டேரெக்டாகவும் யாருமே அதை பயன்படுத்த போகிறது இல்லைங்க. ஓப்பனாகவே நான் சொல்கிறேன். இப்போ நான் கொடுக்குற நம்பர் அப்படியே எல்லாரும் பயன்படுத்த போகிறது கிடையாது. உங்கள் கெஸ்ஸிங்கோட தான் நீங்கள் மேட்ச் பண்ணுவீங்க. சரிங்களா? உங்கள் கெஸ்ஸிங்கோட நீங்கள் மேட்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியணும், இதில் தான் ரிசல்ட் வருன்றது உங்களுக்கு தெரியும். அப்படின்னும் போது அதை எப்படி மேட்ச் பண்ணுன்றதுக்காக தான் ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு ஜோடி எடுங்க, அஞ்சு ஜோடி எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி என்ன போர்டில் உங்களுக்கு வருது அப்படின்ற ஒரு டூ டி கிளியராக கிடச்சிருங்க. சரிங்களா? அந்த டூ டி பேஸில் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஆறு ஆறு தான் இன்றைக்கி வருது அப்படின்னு நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறோம். ஆறு ஆறு தான் இன்றைக்கி வருது அப்படின்னா ஆறு ஆறு கூட என்னென்ன பேர் கொடுத்துருக்காங்க, ஆறு ஆறு கூட ஒன்பது கொடுத்துருக்காங்க, ஆறு ஆறு கூட எப்படி கொடுத்துருக்காங்க, ஆறு கூட ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒன்று ஒன்றுன்னு. ஸோ இதெல்லாம் ஒரு பேர் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து அதை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது அதில் தான் ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேங்க பாருங்கள். அஞ்சு அஞ்சு தான் வருது அப்படின்னு உங்கள் கணக்கில் வருதுன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டு இருக்குது, அஞ்சு அஞ்சு ஏழு இருக்குது. இதனுடைய பவர் தான் அது. இப்போ பவரில் வருதுன்னா கண்டிப்பாக அஞ்சு அஞ்சு வரும். அது கூட ஏழு சார்ந்த நம்பர் ஏழோ ரெண்டோ மூணோ அந்த மாதிரி தான் வரும், இல்லை எட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அதுக்காக சொல்கிறாங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறதுக்கான காரணம் தான். அப்படி நீங்கள் கம்பேர் பண்ணுன்றதுக்காக தான் நீங்கள் அஞ்சு ஜோடி எடுங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? அது நீங்கள் பண்ணிங்கன்னா தெரியும். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுக்குற அஞ்சு அஞ்சுனா அஞ்சு அஞ்சு நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா ஒரு ரெண்டு அஞ்சு அப்படி மேட்ச் பண்ணுவீங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் சொல்கிறோம். உங்கள் கெஸ்ஸிங்கோட எப்பயுமே மேட்ச் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே என்ன அதிகப்படியான நம்பர் இருக்குது, என்ன மாதிரியான நம்பர் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் உங்களை எடுக்க சொல்கிறோம். அது என்ன மிஞ்சி போனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். சரிங்களா? ஆஃப் அன் ஹவர் ஆகும். சில நாள் வந்து நம்மளே எம்சி guessing குரூப்பில் நம்மளே ரவுண்ட் பண்ணியும் காமிச்சிருவோம் இந்த நம்பர் இருக்குன்னு. ஒன்றுமே இல்லைங்க, இதையும் ஸ்க்ரீன்ஷாட்டும் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நான் எழுதியிருக்கேன், உங்களுக்கு கம்பேர் தெரியுது, ஒன்பது ஆறு அப்படின்றது தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? இங்கே எடுத்திங்கன்னா ஒன்று ஆறு ஆறு தெரியும் உங்களுக்கு. இதுவே மிஷின் நம்பரை வச்சு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஆறு ஆறு பேரில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் இந்த நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணலாம். அதுக்காக தான் சொல்கிறோம். சரிங்களா? அதனால் ஒரு அஞ்சு ஜோடி கொஞ்சம் சிரமம் பார்க்காம எடுங்க. உங்கள் நம்ம டெய்லியும் வந்து ஒரு டூ டி தட்டி தூக்கணும் அப்படின்னா ஒரு சிரமம் பார்க்காம இந்த விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக அது அமையுங்க. சரிங்களா? அப்படி தான் அமைஞ்சிட்ருக்கு. ஏற்கனவே நம்ம கட்ட வந்து நம்ம guessing பார்த்து எடுத்து பயன்படுத்துகிறவங்க சொன்ன விஷயமும் அதுதான். நீங்கள் கொடுக்குறதுல நாங்கள் இது பண்ணிவிட்டு எங்கள் கெஸ்ஸிங்கில் நாங்கள் மேட்ச் பண்ணி தான் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் கொடுக்குறதுல மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நம்பர் நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மூணு நம்பர் நீங்கள் கொடுக்குறதுல ரெண்டு நம்பர் நாங்கள் எங்களோட மேட்ச் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு ஐடியா தான் கொடுக்குறோம் நம்ம. சரிங்களா? இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்குங்க. இப்போ நேற்று நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்கனாலும் திரும்ப இந்த வார்த்தையை சொல்கிறேன் நான். சரிங்களா? அது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறோம். அதை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். காரணம் ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. ஸோ ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை மோட்டிவேட் பண்ணும். சரிங்களா? நம்ம ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி போடுவோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அது உங்களுக்கு. அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. காரணம் என்னென்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடியும் மிஷின் நம்பரையும் மேட்ச் பண்ணணும்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தாங்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம த்ரீ நம்பர்ஸ் பார்த்தெல்லாம் முப்பத்தி ஒன்பது ஆறு ஆறு, சரிங்களா? தொண்ணூ தொண்ணூத்தாறு ஏழு ஏழு, சரிங்களா? ஒன்பது ஆறு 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 ஏழு ஏழு த்ரீ நம்பர் சொல்கிறோம். அதேமாதிரி எட்டு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தேழு ஒரே நம்பர் தான். சரிங்களா? மூ முப்பது எண்பத்தி மூணுங்க, ஜீரோ எண்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். முந்நூற்றி நாற்பத்தி மூணு, இந்த மூணு மூணு பேர் முடிஞ்சால் மூணு எட்டு மூணு யூஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பதிமூணு அறுபத்தி ஒன்று முந்நூற்றி அறுபத்தொன்று ஆறு ஆறு நாலு மூணு நானூற்றி தொண்ணூற்றேழு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதில் இருக்கிற நம்பரு தான் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நாற்பத்தெட்டு எட்நூற்றி எழுபத்தி ஆறு அஞ்சு அஞ்சு ரெண்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அறநூற்றி பதிமூணு அறநூற்றி முப்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி பதினெட்டுங்க. சரிங்களா? ஏழ்நூற்றி பதினெட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி ஏழு ஏழு அஞ்சு அஞ்சு இரநூத்தி நாற்பது ஒன்று ரெண்டு ரெண்டு இரநூத்தி தொண்ணூத்தாறு ஒன்று ஆறு ஆறு இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.